பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் ஃபஇன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி வலா தஹ்லிகு ரூஸக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லாஹ் ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் பிஹி அதம் மின் ராசிஹி ஃபஃபிதியத்தும் மின் சியாமின் அவ் ஸதகத்தின் அவ் நுசுகின். இந்த ஆயத்தை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால், 2 நாட்களாக உங்களுக்கு முன்னால் இந்த ஆயத்தை பற்றி விளக்கங்கள் சொல்லப்படுகிறது ஹஜ்ஜு உம்ரா சம்பந்தமாக. அதில் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு சில மசாயில்கள் உங்களுக்கு முன்னால். ஒருத்தர் எஹ்ராம் கட்டிட்டார், ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ எஹ்ராமில் இருக்கிறார். எஹ்ராம் கட்டுனதுக்கு அப்புறமேலே உடம்பு முடியாமல் போயிருச்சு, அல்லது விரோதிகளின் காரணத்தினால அவரால் ஹஜ்ஜு உம்ராவை செய்ய முடியலை அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்யணும்? அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும்போது, ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, நீங்கள் தடுக்கப்பட்டால், ஏதாவது வியாதி வந்துடுச்சு அல்லது ஏதோ விரோதிகளினாலே தடுக்கப்பட்டு விட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃபமஸ்தைசர மினல் ஹதி, குர்பானியிலே எது சாத்தியப்படுமோ, ஆடோ மாடோ ஒட்டகமோ அதை குர்பானி கொடுத்துருங்க. குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, இந்த ஆயத்து இருக்குதே ஹிஜ்ரி 6ல் ஹுதேபியாவுடைய மைதானத்தில் இந்த ஆயத்து இறங்கியது. முஷ்ரிக்கீன்கள் இருக்கிறார்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவுக்குள்ளார போக விடாமல் தடுத்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராமோட இருக்கிறாங்க. சஹாபாக்கள் 1400 பேர் எல்லாரையும் உம்ராவுக்கு உள்ளே போக விடாமல் மக்காவினுடைய முஷ்ரிக்கீன்கள் தடுக்கிறார்கள். அது சம்பந்தமாக தான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே சூரத்துல் ஃபதாஹ், அந்த சூரா முழுக்க அப்போ இறங்கிய சூரா தான், அது சம்பந்தமாக இறங்கிய சூரா தான். அதில் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தாலா இருக்கிறானே அனுமதி கொடுத்தான். நீங்கள் என்ன குர்பானி பிராணியை உங்களோட கூட்டு வந்தீங்களோ, இப்போ தான் நீங்கள் அங்கே போய் பணம் கட்டி குர்பானி கொடுக்குறீங்க. அந்த காலத்தில் எல்லாம் ஹஜ்ஜு உம்ராவுக்கு போகும்போது கூட குர்பானியுடைய பிராணிகளையும் கூட கூட்டு போவாங்க. ஆடு மாடு ஒட்டகங்களை அவங்க கூடையே கூட்டு போவாங்க அங்கே போய் குர்பானி கொடுக்கறதுக்காக வேண்டி. இப்போ தான் சௌரியம் பார்த்து எல்லாம் அங்கே போய் பணம் கட்டிடுறாங்க குர்பானி கொடுக்கறது. அப்போ சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தாலா அனுமதி கொடுத்தான், எந்த குர்பானியுடைய பிராணியை நீங்கள் கூட வச்சிருக்கிறீங்களோ அதை அங்கேயே அறுத்து போடுங்க, எங்கே தடுக்கப்பட்டீர்களோ நீங்கள் அங்கேயே அறுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவர்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. 70 ஒட்டகங்கள் அறுக்கப்பட்டது அந்த இடத்துல. 70 ஒட்டகங்கள் அறுக்கப்பட்டது, தலை சிரைக்கப்பட்டது, மொட்டை போட்டாங்க அங்கேயே, எஹ்ராம அவுத்துட்டாங்க.
மொத முறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அதை உடனே செய்யாமல் சஹாபாக்கள் கொஞ்சம் யோசித்த விஷயம் அப்படின்னா அது இதுதான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எப்பா எல்லாம் குர்பானி கொடுத்து தலைமுடியை எடுத்து எல்லாம் எஹ்ராமை கழட்டுங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது சஹாபாக்கள் கொஞ்சம் யோசித்தாங்க. யோசித்த முதல் தருணம் அதுதான். அதுக்கு முன்னையோ பின்னையோ சஹாபாக்கள் ரசூலல்லாஹ் சொல்லி எந்த விஷயத்தையும் யோசித்தது கிடையாது, உடனே செய்வாங்க. இதில் மட்டும் கொஞ்சம் யோசித்தாங்க. ஏன் யோசித்தாங்க அப்படின்னா, ஒருவேளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன கட்டளையிட்டானோ அதை மாற்றுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதோ அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி கொஞ்ச நேரம் யோசித்தாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்லிட்டான், ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்கள் நிர்பந்திக்கப்பட்டால் நீங்கள் எது உங்களுக்கு சாத்தியமோ அதை குர்பானி கொடுத்துருங்கப்பான்னு சொல்லிட்டான் அல்லாஹ் தாலா. ஆனால் இவங்க மனசு எஹ்ராம் கட்டிட்டோம், உம்ரா செய்யாமல் எப்படி அவுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஏதாவது சட்டத்தை மாற்றுவான் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் தயங்குனாங்க ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறமும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய கூடாரத்தில் இருந்து வெளியில் வந்தாங்க, டென்ட்டில் இருந்து வெளியில் வந்தாங்க, தலைமுடியை எடுத்தாங்க. அப்போ உடனே ரசூலுல்லாவே செஞ்சிட்டாங்க. சில விஷயங்கள் அப்படித்தான், அமல் செய்யலைன்னு வைங்களேன், முதல்ல அவங்க அமல் செஞ்சிட வேண்டியது தான், அப்போ பார்த்து அப்படி அப்படியே அமல் செஞ்சிருவாங்க. அப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல வெளியில் வந்தாங்க, அவங்க தலைமுடி எடுத்தாங்க. அப்புறம் மக்களும் சஹாபாக்களும் வர ஆரம்பித்தாங்க, அவங்களும் தலைமுடியை எடுத்துட்டாங்க. கொஞ்சம் பேர் தலைமுடியை மொட்டை போட்டாங்க, சிரைச்சாங்க. சில பேர் முடியை கட் பண்ணிக்கிட்டாங்க. இது ரெண்டுமே கூடும் ஹஜ்ஜு உம்ராக்களில். மொட்டை தான் போடணும் அப்படின்னு இல்லை, மொட்டை போடவும் செய்யலாம், முடி கட் பண்ணிக்கவும் செய்யலாம், ரெண்டுக்குமே அனுமதி இருக்கிறது. சில பேர் இதை செஞ்சாங்க சஹாபாக்களில், சில பேர் அதை செஞ்சாங்க, சில பேர் மொட்டை போட்டாங்க, சில பேர் முடி வெட்டிக்கிட்டாங்க. முடி வெட்டுறதுன்னு சொன்னால் அந்த கிராப்பு வெட்டுறதுக்கெல்லாம் வந்து ஷரியத்தில் அனுமதி கிடையாது. எல்லாம் யகூதி நசராணிகளுடைய வேலை அது. நம்ம பண்ணுறது இந்த பக்கம் கோடு, அந்த பக்கம் கோடு, இங்கே கொஞ்சம் கரைச்சிக்கிட்டு மேலே கொஞ்சம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்ய. ஒன்று வெட்டுனா மொத்தமாக மொட்டையை போடுங்க, இல்லை குறைச்சா ஒரேடியாக தலைமுடி மொத்தத்தையும் கொஞ்சம் குறைச்சிருங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் செய்யணும். இந்த டிசைனுங்கிற பேரில் தலைமுடியை போட்டு அது வீணாக்குறது அது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. நான் பல வாட்டி இதையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை சரி பண்ணிக்கணும். சரி, அப்போ சஹாபாக்களில் ஒரு சில பேர் இது பண்ணாங்க, ஒரு சில பேர் அது பண்ணாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலைமுடியை சிரைப்பவர்களுக்கு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. அல்லாஹு மர்ஹமில் ஹாலிகீன், அல்லாஹு மர்ஹமில் ஹாலிகீன்னு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. அப்போ சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ் தலைமுடியை வெட்டக்கூடியவர்களுக்கும் துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் ரெண்டாவது வாட்டியும் அல்லாஹு மர்ஹமில் ஹாலிகீன், தலைமுடியை சிரைப்பவர்கள் மீது அல்லாஹ்வே நீ கருணை காட்டுவாயா அப்படி துவா செஞ்சாங்க. மூணாவது முறையும் சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ் முடியை வெற்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி முடி வெற்றவங்களுக்காகவும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்காக வேண்டியும் துவா செஞ்சாங்க. ஆனால் அதிகமான துவா முடி சிரைக்கக்கூடியவர்களுக்காகத்தான் செஞ்சாங்க. அதனால தான் நாங்கள் மதரசாவில் ஓதும்போது எங்கள் ஆசிரியர்கள் இதுதான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹுடைய துவா வேணும்னா மொட்டை போடு அப்படி சொல்லுவாங்க. மொட்டை போடு. அப்போ பழகுன பழக்கம்தான் இப்போ வரைக்கும். தலைமுடியை கட் பண்ணுறதெல்லாம் இல்லை, மொட்டை தான் எப்பயுமே. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் என்றைக்கு மதரசாவில் கொண்டு போய் விட்டாங்களோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் தலைமுடி எடுக்கிறதா வளர்த்தா வளர்த்துக்குவேன், இல்லை முடி எடுக்கிறதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மொட்டை தான். வேறு கட்டிங்கே நம்மக்கிட்ட கிடையாது, ஒன்லி மொட்டை, மொட்டையை போட்டுற வேண்டியது. ரசூலுல்லாஹுடைய துவா இந்த பாருங்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொட்டை போடுறவங்களுக்காக வேண்டி துவா செஞ்சாங்க. ஒரு ஒட்டகத்தில் 7 பேர் அவங்க கூட்டாக இருந்தாங்க. குர்பானி அதுதானே கணக்கு. ஒரு ஒட்டகத்துக்கு 7 பேர், ஒரு மாட்டுக்கு 7 பேர், ஒரு ஆட்டுக்கு அதில் ஒரு ஆள் தான், ஆட்டில் வந்து கூட்டு கிடையாது. சஹாபாக்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா 1400 சஹாபாக்கள் இருந்தாங்க. ஹுதைபியாவுடைய மைதானத்தில் தங்கியிருந்த சஹாபாக்கள் 1400 சஹாபாக்கள். இந்த ஹுதைபியா இடம் இருக்குது, அது வந்து ஹரமை விட்டு வெளியில் இருக்கிற இடம், அது ஹரமுக்கு உள்ளார கிடையாது. இன்னொரு அறிவிப்பில் இருக்கிறது ஹரமுடைய எல்லையினுடைய பார்டர் அது அப்படின்னு சொல்லி இன்னொரு அறிவிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹுக்கு வெளிச்சம், அல்லாஹு அலம். உலமா பெருமக்களினுடைய ஒரு இஹ்திலாஃப் இருக்குது. என்ன இஹ்திலாஃப் அப்படின்னு சொன்னால், அதாவது எங்கே ஹஜ் உம்ராவுக்கு போக முடியலையோ அந்த இடத்துல குர்பானி கொடுத்து எஹ்ராம கலைஞர்லாம் தலைமுடியை எடுத்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து சஹாபாக்களுக்கு மட்டுமே சொந்தமானதுன்னு சொல்கிறாங்க சில சஹாபாக்கள். விரோதிகளால் அவங்க சூழப்பட்டார்கள். ஸோ அதனால் அவங்க அந்த மாதிரி குர்பானி கொடுத்து தலைமுடியை எடுத்து அவங்க எஹ்ராமை கலட்டி கொண்டார்கள். யாருக்காவது உடம்பு முடியாமல் போயிருச்சு, யாராவது வேறு ஏதாவது நிர்பந்தத்துக்கு ஆளாகிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக வேண்டி என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க சில உலமாக்கள் சொல்கிறாங்க, அவங்களுக்கும் இந்த அனுமதி இருக்குது, அவங்களும் தங்களுடைய எஹ்ராமை கலட்டி கொண்டு தலைமுடியை எடுத்துட்டு குர்பானி கொடுத்துக்க வேண்டியது தான் அப்படி சொல்லிட்டு சில உலமாக்கள். அதான் இந்த மசாயிலில் பார்த்தீங்கன்னா உலமாக்களினுடைய இஃப்திலாஃப் இருக்கிறது. சில உலமாக்கள் இப்படி சொல்கிறாங்க, சில உலமாக்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, பல காரணங்கள் இருக்குது. ஹஜ்ஜு உம்ராவுக்கு அங்கே போய் சேர்ந்துட்டாதான் நிச்சயம், சேராத வரையிலும் எதுவும் உலகத்தில் நிச்சயம் கிடையாது. என்ன வேணால் மாறலாம், என்ன வேணால் நடக்கலாம், எல்லாம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சு நம்மளுடைய ஆசிரியர் ஒருத்தர் ஹைதராபாத் வரைக்கும் போயிட்டார். ஹைதராபாத்லேருந்து அவங்களுக்கு ஃப்ளைட்டு, ஹைதராபாத் வரைக்கும் போயிட்டு அவரால் போக முடியலை. அங்கேருந்து ரிட்டர்ன் வந்தார். பார்க்குறவங்கெல்லாம் என்ன ஹஜ்ஜு போனீங்க, என்ன ஆச்சு, ஏன் வந்துட்டீங்க, ஏன் என்ன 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 அப்படின்னு கேட்டேன். அவருக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு, என்னடா நம்ம போயிட்டு திரும்பிட்டோமே அப்படின்ட்டு. ஏதோ ஒரு காரணம், என்ன காரணம்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நான் சொல்கிறேன். போக முடியாமல் போயிருச்சு. அப்புறம் அடுத்த வருஷம் போட்டு அடுத்த வருஷம் போனார். இப்போ அந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் ஏற்பட்டு போக முடியாமல் போகலாம். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் என்ன பண்ணுறது? எஹராமை கழட்டுறதுன்னா ஒரு வாட்டி நிய்யத்து செஞ்சு எஹராமை கட்டிட்டோம்னா அமலை முடிக்காமல் எஹராமை கழட்டக்கூடாது. அப்போது எஹராமை அமல் செய்யாமல் எஹராமை கழட்டக்கூடாதுன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில் அதுக்கு ரசூலுல்லாவினுடைய வாழ்க்கையில் நடந்த செய்தி தான் நமக்கு முன்னுதாரணம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, நீங்கள் குர்பானி கொடுத்துருங்க, குர்பானி கொடுத்து தலைமுடியை எடுத்து எஹராமை கழட்டிக்க வேண்டியது தான். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களும் இது சஹாபாக்கள், அதாவது விரோதிகளால் ஒருத்தர் போக முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த அனுமதின்னு இப்னு அப்பாஸ் அவர்களினுடைய ஒரு கவுல். இப்னு உமர், தாவூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஜுஹரி, ஸைத் இப்னு அஸ்லம் போன்றவர்கள் இதைத்தான் சொல்கிறாங்க. ஆனால் முஸ்னத் அஹ்மதில் ஒரு மர்ஃபூவான ஒரு ஹதீஸ் இருக்குது. ஒரு மனிதரினுடைய கால் உடஞ்சி போயிருச்சு அல்லது ஏதாவது உடம்பு முடியாமல் போயிட்டார், நொண்டி ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் எஹ்ராமில் இருந்து வெளியில் வந்து கொள்ளலாம், ஹலாலாகி கொள்ளலாம், அடுத்த வருஷம் அவர் ஹஜ்ஜு செய்து கொள்ளட்டும் அப்படின்னு ஹதீஸ்லேயே இந்த வாசகம் இருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸுடைய ராவி இருக்கிறாரே, அவர் சொல்கிறாரு, அறிவிப்பாளர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த ரிவாயத்தை இப்னு அப்பாஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா போன்ற சஹாபாக்கள் இடத்துல நான் போய் சொன்னேன். அவங்க தான் சொன்னாங்க, உடம்பு முடியாட்டினாலாம் இல்லை விரோதிகளால் தடுக்கப்பட்டாதான் அவங்க போவாட்டினா பரவாயில்ல அப்படி சொன்னாங்க.
ஆனால் இந்த ஹதீஸை நான் இப்னு அப்பாஸ் அவர்களிடத்திலேயும் அபு ஹுரைரா அவர்களிடத்திலேயும் நான் போய் சொன்னப்போ அவங்க நீங்கள் சொல்கிறது உண்மைதான்னு வேற சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னது உண்மைதான் அப்படின்னு. அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, வியாதியஸ்தர்களுக்கும் அதுதான், மற்ற தங்கடங்களுக்கும் அதுதான். விசா ப்ராப்ளம்னால போக முடியலை, அல்லது இந்த வாட்டி இந்த ட்ராவல்ஸுக்காரவங்கெல்லாம் பணம் கட்டலைன்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து ரிஜெக்ட் பண்ணால் இந்த வாட்டி போன வாட்டி. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகள், இது மாதிரி சூழ்நிலைகளும் இதில் கட்டுப்படும், இதெல்லாம் வரும். இந்த ரிவாயத்து சுனனே அர்பாவில் இருக்குது. 4 ஹதீஸ் கிதாப், சிஹா சித்தா 6 புக்கு. அந்த 6ல் 4 புக்கில் சுனனே அர்பாவில் இந்த ரிவாயத்து இடம்பெற்று இருக்கிறது. ஹஜ்ரத் இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு, அல்கமா, சயீத் இப்னு முசையிப், உர்வத் இப்னு ஜுபைர், முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நஹை, அத்தா, முகாத்தில் இப்னு ஹையான் போன்றவர்களும் இதே கருத்தில் தான் அவங்களும் இருக்கிறாங்க. ஒருத்தர் உடம்பு முடியாமல் போயிட்டார், நொண்டி ஆகிட்டார் அப்படின்னு சொன்னால் அதுவும் இதே மாதிரி தாங்க, அவருக்கும் எஹ்ராமை கலட்டிக்கலாம், அவர் அடுத்த வருஷம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சுஃபியானி சௌரி ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இது மட்டும் இல்லை, எல்லா முசீபத்துக்கும் அதுதான், எல்லா தொந்தரவுக்கும் அதுதான். எஹ்ராம் கட்டினதுக்கு அப்புறம் மேலே ஏதாவது போக முடியாத ஏதாவது பிரேக் ஆஃப் ஆகுது, ஏதாவது பெரிய பிரேக் ஆஃப் அப்படின்னா வேறு வழியே இல்லை, போக தான் முடியாது, அடுத்த வருஷம்தான் போய் ஆகணும்னு என்ன பண்ண முடியும்? எஹ்ராம்லேருந்து வெளியில் வந்துட வேண்டியது தான், ஹலால் ஆகிக்க வேண்டியது தான். சுஃபியானி சௌரி ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க. புகாரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஹஜ்ரத் ஜுபைர் இப்னுல் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய மகளார், அவங்க யாருன்னா ஜபா ரதியல்லாஹு அன்ஹா. அவங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க, நாயகமே நான் ஹஜ்ஜு செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடுது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகும்போது எஹ்ராம் கட்டும்போது நீங்கள் என்ன நியத்து செய்யணும் அப்படின்னா ஒரு நிபந்தனையை சேர்த்துக்கணும். என்ன நிபந்தனை அப்படின்னா, எனக்கு எங்கே உடம்பு முடியாமல் போகுதோ அங்கே நான் எஹ்ராமை கலட்டிடுவேன் அப்படின்னு நியத்து செஞ்சுக்கோங்க, நியத்து செஞ்சு எஹ்ராமை கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது இந்த ஹதீஸு இருக்குது. அப்போது இந்த ஹதீஸின் அடிப்படையில் சில உலமாக்களுடைய ஃபத்வாவே என்னன்னா, ஹஜ்ஜுடைய எஹ்ராமை கட்டும்போது இந்த மாதிரி நிபந்தனை வைத்து கட்டுவது ஜாயிஸு தான் அப்படின்னு சொல்லி உலமாக்கள் சில பேர் ஃபத்வா கொடுத்துருக்குறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஹதீஸு சஹீஹான ஹதீஸு அப்படின்னு சொன்னால் என்னுடைய கருத்தும் அதுதாங்க அப்படின்னு இமாம் ஷாஃபி அவர்கள் அவங்க சொல்கிறாங்க. இமாம் பைஹக்கி அவர்கள் சொல்லும்போது இந்த ஹதீஸு சஹீஹான ஹதீஸு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இமாம் சாஹேபுடைய மதுஹபும் இதுதான். இமாம் சாஹேப்னா இமாம் அபு ஹனீஃபா இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள தான் வந்து இமாமுல் ஆதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இமாமுல் ஆதமுடைய மதுஹபும் இதுதான். ஒருத்தர் எஹ்ராம் கட்டும்போது இது எல்லாத்துக்கும் இல்லை. இப்போ அந்த அம்மா பாருங்கள், உடம்பு முடியாதவங்க அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடும். இப்போ எந்த மாதிரி ஆளுக என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி நேரங்களில் எஹ்ராம் கட்டும்போதே நியத்து செஞ்சுக்க வேணும். உடம்பு முடியாமல் ரொம்ப போயிருச்சு அப்படின்னா நான் எஹ்ராம்லேருந்து வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு நியத்து செஞ்சு கட்டிக்க வேண்டும். கூடும் தான் அப்படின்னு சொல்லி இமாமுல் ஆதம் அவர்களும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு வெளிச்சம் அதற்கு மேலே. பிறகு அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, குர்பானியில் எது சாத்தியப்படுமோ அதை குர்பானி கொடுங்கன்னு சொல்கிறான். ஃபமஸ்தைசர மினல் ஹதி, ஹதியில் எது சாத்தியப்படுமோ அதை நீங்கள் கொடுங்க. ஹஜ்ரத் அலி அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆடு கூட குர்பானி கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் இப்னு அப்பாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒட்டகம் மாடு, ஆடு, செம்பரி, இந்த 8 வகை. 8 வகை எப்படி ஆச்சுன்னு கேட்குறீங்களா? 4 தானே ஆகுதுன்னு கேட்பீங்க. ஒட்டகத்தில் ஆணு பொண்ணு, ஆணு ஒன்று பொட்டை ஒன்று. மாட்டில் ஆணு ஒன்று பொட்டை ஒன்று, ஆட்டில் ஆணு ஒன்று பொட்டை ஒன்று, செம்பரியில் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆணு ஒன்று பொட்டை ஒன்று. அப்போ 8ஆச்சா? 4 4 8ஆச்சு. இந்த 8 வகை. நிறைய பேர் இந்த பொட்டைக்குட்டி அப்படின்னாலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பொட்டைக்குட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இந்த 8 வகையுமே கூடும், 8மே கூடும். இந்த 8ஐயும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்கள்ட்ட இருந்து இன்னொரு கவுல் என்ன அப்படின்னு சொன்னால் ஆடு மட்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நிறைய முஃபஸ்ஸிரீன்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆடு கொடுக்கணும். நாலு இமாம்களினுடைய மதுஹபும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுதான். அதில் ஆயிஷா அம்மா, இப்னு உமர் போன்றவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒட்டகம்தான் கொடுக்கணும், மாடு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆடு கொடுக்கணும்னு சொல்கிற, ஆடு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய கருத்து என்னன்னா, அல்லா தாலா இதை கொடு அதை கொடுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், ஃபமஸ்தைசர மினல் ஹதி, ஹதியில் எது சாத்தியப்படுமோ, உன்னால் எது முடியும், ஒட்டகம் கொடுக்க முடியுமா கொடு, மாடு கொடுக்க முடியுமா கொடு, ஆடு கொடுக்க முடியுமா கொடு, அப்படி தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் என்னய்யா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதனால் இவங்களுடைய மதுஹபு அது. அது ஆயிஷா அம்மா இப்னு உமர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒட்டகம் மாடு தான் அப்படி சொல்கிறாங்க. அவங்கள எந்த அடிப்படையில் அவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஹுதேபியாவுடைய சம்பவம் தான் அவங்களுடைய ஆதாரம்.
ஹுதைபியாவுடைய சம்பவத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த சஹாபியும் ஆடு குர்பானி கொடுக்கல. அவங்க ஆடு கூட கூட்டு போகவே இல்லை. அவங்க கூட கூட்டு போனது ஒட்டகம், மாடு, இதை தான் வந்து கூட்டு போனாங்க, கூட கூட்டு போனாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் மாடு ஒட்டகம் தாங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எது வேணாலும் கொடுத்துட்டு போங்க. நீங்கள் ஆடு கொடுத்தாலும் சரி, மாடு கொடுத்தாலும் சரி, இல்லை ஒட்டகம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் எது வேணும்னாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏன்னா அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா பொத்தாம் பொதுவாக தான் அல்லாஹ் தாலா பேசியிருக்கிறான். நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு, ஃபமஸ்தைசர மினல் ஹதி அப்படி தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதனால் எது வேணாலும் கொடுத்துட்டு போங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.